3 வருடங்களுக்கு முன்னாலே தூத்துக்குடியில் திராவிட மாடல் திமுக ஆட்சி வந்த பிறகு சர்வதேச அளவில் ஒரு பர்னிச்சர் பூங்கா ஒன்றை அமைப்பதாக சொன்னார்கள். ஆனால் 3 வருடங்கள் ஆகியும் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், இந்த பர்னிச்சர் பூங்காவானது எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். பூங்காவாகத்தான் இருக்கிறதே தவிர பர்னிச்சர் என்பது ஒரு பெயருக்கு கூட இல்லை என்பதை தூத்துக்குடியில நாம் இப்போது காண்கிறோம். எங்கே போயிற்று பர்னிச்சர் பூங்கா? திராவிட மாடல் திமுக அரசினுடைய இந்த தொழில் வளர்ச்சிக்கான அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற முதலீடுகள் எல்லாம் எங்கே, ஏன் வரவில்லை? நிர்வாக சீர்கேடா அல்லது கொள்கை முடக்குவாதமா என்பதை திராவிட மாடல் திமுக அரசினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் விளக்க வேண்டும். எங்கே பார்த்தாலும் பூங்காவாகத்தான் இருக்கிறதே தவிர, முட்புதர்களாகத்தான் இருக்கிறதே தவிர, மருந்தளவுக்கு கூட ஒரு பர்னிச்சர் கூட இல்லை. ஒரு சேரையாவது போட்டிருக்கலாம், அது கூட போடலை. திருந்துமா இந்த திராவிட மாடல் திமுக அரசு? பொறுத்திருந்து பார்ப்போம்.